Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கொங்கு மண்டலத்தை பயத்தில் வச்சிருக்கக்கூடிய வகையில் கீழ்பவானி வாய்க்கால் கரையோரம் இருக்கிற வீடுகளில், பரம்பிக்குளம் ஆழியாறு வாய்க்கால் கால்வாய் பாசன பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளில் தொடர்ந்து 2 கொலைகள் ஒரு கொலைகள்னு நடந்து வந்துட்டுருக்கு. இந்த சம்பவம் மக்கள் அத்தனை பேரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. குறிப்பாக காங்கேயம் சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 50-60 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய எல்லா தோட்டத்து வீடுகளில் வசிக்கக்கூடிய பெரியவர்களும் அவங்களுடைய வீடுகளை எல்லாம் காலி பண்ணிட்டு நகரத்தில் இருக்கக்கூடிய அல்லது ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய அவங்களுடைய உறவினர்கள் வீடுகளில் போய் தங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் அந்த பக்கத்தில் இருக்கிற மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நகரங்களில் இருக்கக்கூடிய அவங்களுடைய குடும்பத்தார் கூட பெரியவங்களை வீட்டை காலி பண்ணிட்டு வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. எவ்வளவு விலை மலிவாக கிடைச்சாலும் தோட்டத்தை விற்கிற முடிவுக்கும் பலர் வந்திருக்காங்க. பலர் குத்தகைக்கு பக்கத்து காட்டுக்காரங்களுடைய பொறுப்புலேயே விட்டுட்டு பெற்றோர்களை எல்லாம் வெளியில் கூட்டி போக வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்திருக்காங்க. நாங்கள் பிறந்த இடத்துலையே வாழ்ந்து சாகணும் அப்படின்னு நினைக்கிற பல பெரியோர்கள் அந்த வீட்டில் வாழ முடியாமல் கிட்டத்தட்ட அகதி மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு வேற ஒரு இடத்துல போய் வாழ வேண்டிய ஒரு சூழலுக்கு கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கிராமப்புற மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. குறிப்பாக சொந்த விவசாய நிலம் வச்சு அந்த விவசாய நிலத்துக்குள்ளேயே தங்களுடைய வாழ்க்கையினுடைய பெரும்பாலான நேரங்களை விவசாயம் சார்ந்த தொழில்களிலேயே கழிச்சுக்கிட்டு இருந்த பல குடும்பத்தை சேர்ந்தவங்க இப்போ அதையெல்லாம் விட்டு வெளியில் போகிற அளவுக்கு மாறியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் கடந்த 2020லிருந்து 2025 வரைக்கும் இந்த 4.5 ஆண்டு காலத்தில் நடந்திருக்கிற 20க்கும் அதிகமான படுகொலைகள் தான் இதுக்கெல்லாம் காரணமாக இருந்திருக்கு. குறிப்பாக 60 வயதை கடந்த பெரியவங்களை தலையில் அடித்து கொண்டுட்டு அவங்க வீட்டில் இருந்த சொத்துக்களை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போகக்கூடிய நிகழ்வு தான் இந்த பயத்துக்கான அடிப்படை காரணமாக இருந்திருக்கு. இது தொடர்பாக ஈரோடு மாவட்ட காவல்துறையினர் அரச்சலூர் பகுதியை சேர்ந்த ஆச்சியப்பன், மாதேஸ்வரன், ரமேஷ் அப்படிங்கிற 3 பேரை கைது பண்ணி அவங்கள சிறைக்கு அனுப்பிட்டாங்க. பல கொலைகளில் அவங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு வாக்கு மூலம் கொடுத்திருந்தும் கூட அவங்கள மீண்டும் காவலில் எடுத்து எந்தெந்த கொலை எந்தெந்த நோக்கத்தில் எந்தெந்த காலகட்டத்தில் எப்படி செஞ்சீங்கிறத பற்றி விசாரித்து அதை மக்களுக்கு தெரியப்படுத்தி அந்த பகுதியில் அச்சமில்லாத ஒரு சூழலை உருவாக்குறதுக்கான முயற்சியை காவல்துறை இன்னும் எடுக்காமல் இருக்காங்க. இது பற்றி மாநில அரசும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் யாருமே அதை பற்றி பேசாமல் காலத்தை கடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த காலதாமதம் குறிப்பாக குற்றவாளிகளை காவலில் எடுத்து விசாரித்து அவருடைய வாக்குமூலத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி இந்த கொலைகள் எல்லாம் செஞ்சாங்க, என்ன நோக்கத்துக்காக செஞ்சாங்கிறதை பற்றி தெளிவுபடுத்த வேண்டிய காவல்துறை கிணத்துல போட்ட கல்லை மாதிரி எதையும் கவனிக்காமல் போயிட்டுருக்காங்க. இந்த சூழலில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு சிவகிரிக்கு பக்கத்தில் இருக்கிற மாரப்பம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் வாய்க்கால் மேட்டில் குடியிருக்கிற ஒரு நபர் கொல்லப்படுறாரு. துரைசாமி என்ற அந்த நபர் முடிதிருத்தும் சமூகத்தை சேர்ந்தவர். ஆனால் சொந்தமாக ஒரு 1.75 ஏக்கர் விவசாய நிலம் வச்சுருக்காரு. இவருக்கு 2 பசங்க. 2 பசங்களும் அப்பாவோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினால் அம்மாவோட தனியாக போய் வாழ்ந்துட்டுருக்காங்க. தனிக்கட்டையாக தான் இந்த துரைசாமி வாழ்ந்துட்டுருக்காரு. வயசு ஒரு 55 கடந்தவர். சென்னிமலையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியின் பேருந்து ஓட்டுநராக பயணிச்சிட்ருக்காரு. இவர் கிட்டத்தட்ட ஒரு 13-14 வயது இருந்த காலத்திலேயே சென்னைக்கு போனவர். ஒரு 20 ஆண்டுகள் வரைக்கும் அங்கேயே இருந்திருக்காரு. அந்த காலகட்டத்தில் அப்போ முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வீட்டில் சில வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. திமுகவின் மீது அதீதமான ஈடுபாடு கொண்டவர். அவங்களுடைய பையனும் கூட அதில் ஈடுபாடாக இருக்காங்க. இந்த துரைசாமியினுடைய இரண்டாவது மகன் அருண்குமார் சிவகிரியில் முடிதிருத்தும் கடை வச்சுருக்காரு. அந்த கடையிலும் கூட அவருடைய பெயரை கருப்பு சிவப்பு வண்ணத்தில் தான் எழுதி வச்சுருக்காரு. இந்த குடும்பமே திமுகவின் மீது அதீதமான ஈடுபாடு பாசம் கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பம். இந்த துரைசாமி வழக்கமாக மாலை 5:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே பேருந்தை கொண்டு போய் கொடுமுடியில் விட்டு அங்கேருந்து பஸ் ஏறி சிவகிரி வந்து சிவகிரியிலேருந்து தன்னுடைய ஸ்கூட்டரை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவார். வீட்டுக்கு வந்தாருன்னா இரவு தங்கி இருந்துட்டு மீண்டும் மறுநாள் காலை 7 மணிக்கெல்லாம் கிளம்பி சிவகிரியில் கொண்டு போய் ஸ்கூட்டரை விட்டு கொடுமுடி போய் கொடுமுடியிலிருந்து கல்லூரி பேருந்தை எடுத்துகிட்டு கல்லூரி போயிடுவார். பகல் முழுக்க கல்லூரி வந்துட்டு இரவு வருவார். இதுதான் அவருடைய வழக்கமான வேலை. 8ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 8ஆம் தேதி அன்னைக்கு காலையில் அவர் எழுந்து வரக்கூடிய நேரத்தில் எழுந்து வராமல் வீட்டுக்குள்ளேயே படுத்திருக்காரு. பக்கத்து வயல், அதாவது அந்த வீட்டிலிருந்து ஒரு வயலுக்கு அடுத்ததாக பூபதி அப்படிங்கிற ஒருத்தருடைய விவசாய நிலம் இருக்குது. இவர் கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். இவங்க அம்மா வழக்கமாக அந்த 7-7:30 மணிக்கு கிளம்பி போக வேண்டிய துரைசாமி போகாதனால, துறையன் ஏன் என்ன வேலைக்கு போகல, துறை என்ன ஏன் வேலைக்கு போகல, தண்ணி போட்டு உள்ளே படுத்துட்டானாட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி வர்றவங்க போகிறவங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருந்திருக்காங்க. மக்கள் அந்த பகுதியில் அதிகம் நடமாட மாட்டாங்க. வழக்கமாக அந்த பக்கத்தில் இருக்கிற தோட்டங்களுக்கு வேலைக்கு போகிறவங்களை தவிர வேறு யாரும் போக மாட்டாங்க. 9 மணிக்கு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தில் பாலெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு பக்கத்தில் இருந்த 2 தோட்டத்தில் மாடுகளுக்கு சினை ஊசி போட வேண்டியது இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு 9 மணிக்கு பூபதி வந்திருக்காரு. பூபதியினுடைய வீட்டுக்கு முன்னால், அதாவது துரையன் பூபதி 2 பேருமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அவங்க வீட்டுக்கு முன்னால் கீழ்பவானி பாசன வாய்க்கால் இருக்குது. அந்த வாய்க்கால் அப்போ தண்ணி இல்லாமல் வறண்டு போயிருக்கு. அந்த வாய்க்காலுடைய அந்த கரையிலிருந்து இந்த கரைக்கு சுற்றி வர்றதுனா 1 கிலோமீட்டர் போய் வரணும். தண்ணி இல்லாத நேரத்தில் வாய்க்காலுக்குள்ளே இறங்கி ஸ்கூட்டர் மேலே வந்துடலாம், பைக் மேலே வரலாம். அந்த மாதிரி இறங்குறதுக்கான ஒரு வழி பாதை இந்த துரைசாமியினுடைய வீட்டுக்கு முன்னால் இருக்குது. அந்த வழியாக துரைசாமியினுடைய வீட்டுக்கு முன்னால் ஸ்கூட்டரில் வீட்டுக்கு வந்த பூபதிகிட்ட அவங்க அம்மா சொல்கிறாங்க, என்னடா என்ன துறையை எந்திரிச்சு வெளியில் விளையாட்டுருக்கு, ஆள் உள்ளேயே படுத்து தூங்கிட்டு போனாட்டிருக்கு, தண்ணி எண்ணி போட்டு அதிகமாக மட்டையாயிட்டானா பாரு அப்படின்ட்டு இருக்காங்க. இவர் வீட்டில் சாப்பிட்டு முடிச்சோடனே மீண்டும் இன்னும் 2 மாடுகளுக்கு சனி ஊசி போட வேண்டியது இருக்குது, ஃபோன் பண்ணியிருக்காங்க, நான் போயிட்டு வரேன்ட்டு போனவர் துரையனுடைய வீட்டுக்கு முன்னால் வண்டியை நிறுத்திட்டு வீட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு போகிறாரு. அவருடைய வீடு சுற்றியும் மரங்கள் சூழ்ந்துருக்கிறனால இருளாக இருக்கும். வீட்டுக்கு முன்னால் பெருசாக ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டிருக்காரு. அந்த சீட்டுக்கு பக்கத்தில் போகும்போது உள்ளேருந்து துரையன் தூங்கும்போது குரட்டை போடுற மாதிரியான ஒரு சத்தம் கேட்டிருக்குது. அதாவது அணத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்குது. இன்னும் துரையன் தூங்கிட்டு போனாட்டு இருக்குமா, நான் கிளம்புறேன், எனக்கு அவசர வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்தாலும் எனக்கு ஏதாவது லீவு போட்டிருப்பான், தூங்கிட்டு இருக்கேன், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்தே அம்மாவுக்கு சத்தம் போட்டு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கு பிறகு ஒரு பல இடங்களுக்கு வேலைக்கு போயிட்டு மதியம் 1:30 மணிக்கு ஒரு இடத்துல மாட்டுக்கு சினை ஊசி போட்டுட்டு இருந்தான். அந்த நேரத்தில் பக்கத்து வயலை சேர்ந்த ஆனந்த் அப்படிங்கிற ஒருத்தர் அங்கே வந்திருக்காங்க. அவங்ககிட்டையும் இந்த பூபதியுடைய அம்மா துறையம் படுத்து தூங்கிட்டு இருப்பானாட்டிருக்கு, காலையிலேருந்து எந்திரிச்சு வரவே இல்லை, ஒன்றுக்கு தண்ணிக்காவது வெளியில் வருவான், என்னன்னு தெரியல, போய் எட்டி பாரு ஆனந்துங்கிறாங்க. ஆனந்த் போய் வீட்டு கதவை எட்டி பார்க்கும்போது வீட்டுக்குள்ளே இந்த துறையன் தலையில் அடிபட்டு ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறாரு. மூச்சு விட்டு விட்டு வந்துக்கிட்டு ஒரு அனத்தல் சத்தம் கேட்டிருக்குது. உடனே அவர் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அவங்களுடைய பசங்களுக்கும் தகவல் சொல்லிவிட்டு இந்த பூபதிக்கும் தகவல் சொல்கிறாங்க. பூபதி உள்ளிட்ட அந்த பகுதியை சேர்ந்த எல்லாமே கொஞ்சம் நேரத்தில் வந்துடுறாங்க. உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு ஈரோட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சிவகிரி காவல்துறைக்கு புகார் தெரிவிக்கிறாங்க. காவல்துறைக்கு புகார் தெரிவித்த பிறகு போலீஸார் அடுத்தடுத்த நாளில் விசாரணை செய்கிறாங்க. விசாரணை வளையத்தில் முதல்ல அவங்களுடைய பையன் 2 பேரையும் உள்ளே கொண்டு போகிறாங்க. பெரிய பையன் ஏற்கனவே ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்னால் ரயில்வே துறையினுடைய வேலை வாய்ப்புக்காக எனக்கு பணம் கேட்குறாங்க. 20 லட்ச ரூபா பணம் கொடுத்தா எனக்கு ரயில்வேல வேலை தரேங்கிறாங்க. அதுக்காக பணம் வேணும்னு அப்பாட்ட கேட்டிருக்காரு. அப்பா, நான் விவசாய நிலத்தையெல்லாம் விற்று தர முடியாது, அடமானம் வச்சு தர முடியாது, உன்னுடைய வேலைக்காக நான் பணம் கொடுக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு பிறகு அந்த இடத்தினுடைய பத்திரத்தை கொடுங்க, நான் அடமானம் வச்சு பணம் வாங்கி வேலைக்கு சேர்ந்துருக்கிறேன்றாரு. ஆனால் அவருக்கு அதெல்லாம் பணம் தர முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இந்த சூழலில் அப்பாவுக்கும் மகனுக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. சின்ன பையனுக்கும் அப்பா பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுறதில்ல. அதனால் அவங்க 2 பேரில் யாரோ ஒருத்தர் கொன்று இருக்கணுங்கிற நோக்கத்தில் இவங்க 2 பேரையும் கூப்பிட்டு போய் உரிச்சு எடுக்கிறாங்க. அப்புறம் ஒரு இடத்துக்கு பிறகு அது இல்லைன்னு தெரியுது. அடுத்தது பக்கத்து காட்டுக்காரர் பூபதி மேலே ஒரு சந்தேகம் வருது. பூபதி மேலே சந்தேகம் வர்றதுக்கு காரணம், இவர் முதல்ல போய் பார்த்துட்டு ஏன் வீட்டுக்குள்ளே போகாமல் முழுமையாக பார்க்காம வந்தார் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் அவங்களுக்கு ஏற்படுது. அதன் தொடர்ச்சி அவரை தொடர்ந்து பல நாள்கள் கண்காணிக்கிறாங்க. இதுக்கிடையிலேயே அவர் மேலே புது புது புகார்கள் வருது. அவரையும் போலீஸார் கூப்பிட்டு விசாரிக்கும் போது சில தகவல்களை முன்னுக்கு பின் முரணாக சொல்லியிருக்காரு. ஒரு வேளை பயத்தினால் கூட சொல்லியிருக்கலாம். கடைசியாக இந்த பூபதிக்கும் அவங்க காட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கும் தகாத உறவு இருந்தது. அந்த உறவை இந்த துரைசாமி பார்த்துட்டாரு. அதை நான் எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன்னு சொன்னதுனால அவர் அடித்து கொண்டுட்டாருன்னு ஒரு வதந்தி கிளம்பிடுது. இதே நேரத்தில் இன்னொரு பிரச்சனை வருது. அது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த பூபதியினுடைய வயலுக்கு பக்கத்துலேயே துரைசாமியினுடைய வயல் இருக்கிறதுனால அந்த இடத்த அவர் விலை கேட்டார். கொடுக்கலன்னு சொன்னதுனால அடித்து கொண்டுட்டு அந்த இடத்த வாங்கிக்கலாம், அவங்க பசங்க 2 பேரும் இந்த காட்டில் வந்து விவசாயம் பண்ண மாட்டாங்க, அதனால் நம்மளே வாங்கிக்கலாங்கிற நோக்கத்தில் அடிச்சிட்டாரு அப்படிங்கிற இன்னொரு வதந்தியும் இன்னொரு விதமான பேச்சும் அந்த பகுதியில் கிளம்புது. மூன்றாவதாக இந்த துரைசாமி, அதாவது அடிபட்டிருந்த துரைசாமி சிவகிரியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோடு தொடர்பு இருக்கார். அந்த பொண்ணுக்கும் பூபதிக்கும் தொடர்பு இருக்குது. இதனால் இவங்களுக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனையில் துரைசாமியை பூபதி அடித்து கொண்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 விதமான கதைகள் கட்டப்பட்டு போலீஸ் விசாரணைக்குள்ளே நெருக்கி கொண்டு வர்றாங்க. இது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு இரவு நினைவு திரும்பாமலேயே துரைசாமி இறந்து போயிடுறாரு. அதுக்கு பிறகும் ஒரு வாரம் வரைக்கும் பூபதிக்கும் பல்வேறு விதமான நெருக்குதல் வந்திருக்குது. இவர் போலீஸாருடைய நெருக்குதல் மற்றதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு துரைசாமி இறந்து போன இளவு கூட போகாத சூழலில் அவர் தவிர்த்துறதா சொல்கிறாங்க. இந்த சூழலில் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது 2ஆம் தேதி இரவு பூபதியை கொண்டு போய் சிவகிரி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு டிஎஸ்பி கோகுலகிருஷ்ணன் தலைமையிலான டீம் பிரித்து மேய்ஞ்சிடுறாங்க. அதுக்கு பிறகு யார் வந்து கேட்டாலும் நான் தான் துரையனை கொன்னேன் அப்படின்னு போலீஸார் சொல்லி கொடுத்தபடியெல்லாம் சொல்லிட்டாரு. அதன் பிறகு அவரை கைது பண்ணி சிறைக்கு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம பூபதியினுடைய தரப்பில் அவருடைய உறவினர்கள் சிலரை பூபதி மூலமாக பேசினா நம்ம பத்திரிகையாளர் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்காமல் அவர்கிட்ட சில செய்திகளை வாங்க வேண்டியது இருந்தது. என்னை 2ஆம் தேதி அன்னைக்கு மதியத்துக்கு பிறகு போலீஸார் கூட்டிகிட்டு போய் சிவகிரி ஸ்டேஷனில் உட்கார வச்சுருந்தாங்க. நான் உள்ள செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு நான் உள்ளே உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அது வரைக்கும் இன்ஸ்பெக்டர் சரவணன் என்னை எந்த விதமான டார்ச்சர் பண்ணல. வழக்கமாக போனால் விசாரிப்பாங்க, நாங்கள் சொல்கிறதெல்லாம் எழுதி வச்சுக்குவாங்க. எல்லா தரவுகளையுமே நான் தெளிவாக சொல்லிட்டு தான் இருந்தேன். 2ஆம் தேதி சாயங்காலத்துக்கு பிறகு டிஎஸ்பி கோகுலகிருஷ்ணன் தலைமையிலான ஒரு 4-5 போலீஸார் வந்தாங்க. எல்லாமே சீருடை இல்லாமல் இருந்தாங்க. அவர் வந்ததுக்கு பிறகு என்னை உள்ளே கூப்பிட்டாங்க. போன உடனே கண்ணங்கண்ணமாக 4 அறை விட்டாங்க. அதுக்கு பிறகு என்னால் என்ன செய்யறதுன்னு எப்படி புரியல. எதுக்குடா கொலை பண்ண, உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு, ஒத்துக்க ஒத்துக்கன்னாங்க. சார் எனக்கு எதுவுமே தெரியாது, நான் என்ன ஒத்துக்கிறது, நான் என்ன செய்யட்டுங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கும்போதே மேலே கூட்டி போனாங்க. மேலே கூட்டி போனதுக்கு பிறகு இன்ஸ்பெக்டர் சரவணனும் டிஎஸ்பி கோகுலகிருஷ்ணனும் என்னை பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. அதுக்கிடையிலேயே என்னுடைய ஃபோன் டீட்டெயில், மொபைல் ஜிபே டீட்டெயில் எல்லாம் எடுத்துட்டாங்க. அதில் பக்கத்து தோட்டத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் நடவடிக்கை சரியில்லாதவங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. அந்த பொண்ணு சிவகிரியில் இருக்கக்கூடிய ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் விற்க போவாங்க. எனக்கு அந்த விற்பனை கூடத்தில் கணக்கு இருக்கிறதுனால என்னுடைய கணக்கில் அவங்க தேங்காய் விற்றுருவாங்க. தேங்காய் பருப்பு, அந்த பருப்பு விற்கப்பட்ட பிறகு பணம் எனக்கு வரும். பணத்தை நான் அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருவேன். அவங்களுடைய வீட்லேயும் ஒரு 10 மாடுகள் இருக்குது. அந்த மாட்டு பால் எல்லாமே என்னுடைய சொசைட்டி தான் கொண்டு வந்துட்டுருக்காங்க. அந்த மாடுகளுக்கு சினை ஊசி போடுறதுக்கு, உடம்பு சரியில்லைன்னா கவனிக்கிறதுக்கெல்லாம் நான் போவேன். அந்த அடிப்படையில் நான் போகும்போது அவங்களுக்கு பணத்தை கொடுத்துருவேன், அல்லது என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டுருவேன். இது ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணுக்கு உனக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிற மாதிரி மேலே சந்தேகப்பட ஆரம்பித்தாங்க. அடுத்ததாக என்னுடைய மனைவி வகை உறவினர் பொண்ணு ஒருத்தர்கிட்டருந்து எனக்கு வரவு செலவு இருந்தது. அது என்னுடைய மகள் கோயம்புத்தூரில் படிச்சுட்டு இருக்காங்க. படிச்சுட்டு இருக்கிற பொண்ணுக்கு கட்டணம் கட்டுறதுக்காக என்னுடைய மனைவியும் மகளும் போயிருக்கும்போது அந்த கல்லூரி நிர்வாகத்தில் ஒரு QR கோடு ஸ்கேனரில் வச்சு அதில் எடுத்து பணம் அனுப்புங்கன்னு இருக்காங்க. இவங்க அங்கேருந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அந்த ஃபோட்டோவை அனுப்பிவிட்டு அதை அனுப்புன்னு சொல்லும், அதுக்கு பணம் அனுப்புன்னு சொல்லும்போது அதுக்கு 2000 ரூபா மட்டும் தான் போச்சு. QR கோடை நேரடியாக ஸ்கேன் பண்ணால் தான் முழு தொகையும் கட்ட முடியும். அது வாட்ஸ்அப்பில் வந்து எங்களுடைய வாட்ஸ்அப் மூலமாக அனுப்புனா அதில் அவ்வளோ பணம் போகாது, 2000 ரூபா தான் போகுன்ட்டாங்க. அதுக்கு பிறகு உடனடியாக அவங்களுடைய வங்கி கணக்குக்கு நேராக மாற்றி விட சொல்லி என்னுடைய உறவினர் மகக்கிட்ட சொல்லி அந்த பொண்ணு அங்கேருந்து மாற்றி விட்டுச்சு. அந்த தொகையை நான் என்னுடைய வங்கி கணக்கிலிருந்து அவங்களுக்கு அனுப்பியிருந்தேன். இந்த தரவுகளை எடுத்து வச்சுட்டு அந்த பொண்ணுக்கு உனக்கு என்ன தொடர்பு இருக்குது, அவளை கூட்டிகிட்டு வந்து விசாரித்தா சரியாக போயிருன்னு என்னை பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தபடியாக என்னுடைய மனைவி அரசு பள்ளி ஆசிரியராக இருக்காங்க. அவங்களையும் விசாரணை வளையத்தில் உள்ளே கொண்டு வந்து கேஸை போட்டால் தான் சரியாக இருக்கும், அவளுக்கு வேலை போனால் நீ அடங்கிடுவ அப்படின்னு என்னை பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு போலீஸார் என்ன சொன்னாங்களோ எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துட்டேன். அன்றைக்கி சாயங்காலம் என்னுடைய சட்டையும் லுங்கியும் கழட்டி வச்சுட்டு வேறு டிஷர்ட்டும் லுங்கி வாங்கி கொடுத்துட்டாங்க. அதை போட்டுக்கிட்டு என் சட்டையை வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த சட்டையை நான் துரையனை கொன்னுட்டு கொண்டு போய் ஒளிச்சு வச்சுருந்ததாகவும் அதை இப்போ கைப்பற்றினதாகவும் கணக்கு காட்டி என்னை சிறைக்கு அனுப்பிட்டாங்க. அதே மாதிரி ஆனந்த் அப்படிங்கிறவருக்கு சொந்தமான வாழைத்தோட்டத்தினுடைய ஓரத்தில் வாழை மரத்துக்கு விசுவடிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 500-600 கடப்பாறை கம்பியெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு வச்சுருக்காங்க. அந்த கடப்பாறை கம்பியில் ஒன்று தான் நான் எடுத்துகிட்டு போய் அடித்ததாகவும் அதை என்னுடைய தோட்டத்தில் ஒளிச்சு வச்சுருந்ததாகவும் சொல்லி உன்னை ரெக்கவர் பண்ணி அதை பயன்படுத்தின ஆயுதமாக காட்டி என்னை குற்றவாளி ஆக்கிட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. இந்த நிகழ்வு தொடர்பாக நம்ம அப்போ காவல்துறையில் இருந்த சில காவல்துறை நண்பர்கள்ட்ட பேசும்போது உண்மையிலேயே நாங்கள் அவன்கிட்ட விசாரிக்கும் போது 13 விதமான கேள்விகளுக்கு முரண்பாடான பதில் வந்தது. அதுக்கு பிறகு கொல்லப்பட்ட துரைசாமியினுடைய நிலத்தை இவர் விலை கேட்டிருக்காரு, அவர் தரலன்னு சொன்னார்க்காரு. அதன் நோக்கமாக தான், அந்த காரணத்தினால தான் இவர் இந்த கொலையை பண்ணியிருக்காருங்கிறத நான் நம்பினோம். ஒரு கட்டத்தில் அவரே அதை ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டதுக்கு பிறகு தான் நாங்கள் வழக்கு போட்டோம். இதில் பொய்யா நாங்கள் எந்த விதமான ஆவணங்களையும் சேர்த்தலை அப்படிங்கிறாங்க. ஆனால் கொலை செய்யப்பட்ட துரைசாமி வழக்கமாக எப்பவும் ஒரு பவுன் தங்க மோதிரம் ஒன்று போட்டிருப்பார். கையில் ஒரு 250 கிராம் எடையில் ஒரு காப்பு, வெள்ளி காப்பு போட்டிருப்பார். இடுப்பில் ஒரு 20,000 ரூபாய் மதிப்புடைய ஒரு 1/4 கிலோ எடையிலான வெள்ளி அரணான் ஒன்று கட்டியிருப்பார். இந்த 3 பொருளும் காணாமல் போயிருக்குது. அதோடு அவருடைய நிலத்து பத்திரமும் காணாமல் போயிருக்கு. இந்த 4 பொருளும் வீட்டிலிருந்து காணாமல் போயிருக்கு. இந்த 4ல் நிலத்து பத்திரத்தை இவர் எடுத்துகிட்டு போயிருப்பார் அப்படிங்கிற சந்தேகத்தில் தான் நாங்கள் விசாரித்தோம். அவர் தான் கொலை செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டாரு. ஆனால் அவர்கிட்ட இருந்து நிலத்து பத்திரத்தையும் தங்க மோதிரத்தையும் வெள்ளி அரணா வெள்ளி காப்பையெல்லாம் கைப்பற்றினீங்களா அப்படின்னு கேட்கும்போது தங்க மோதிரத்தை செலவுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி இந்த துறையின் வேறு யாரோ ஒருத்தரத்தில் அடமானம் வச்சு தான் நாங்கள் கேள்விப்பட்டோம். ஆனால் அது எங்கே இருக்குன்னு தெரியல. மோதிரம், வெள்ளிக்காப்பு, மற்றபடி அரணான் மூணையும் எங்களால் கைப்பற்ற முடியல அப்படிங்கிறாங்க. இதிலிருந்தே இவங்க பிடிச்சி போட்டிருக்கிற குற்றவாளி உண்மையான குற்றவாளி அல்ல, பொய்யாக வழக்கை ஜோடிக்கிறதுக்காக போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொடுமுடியை சேர்ந்தவர் தான் மேற்கு மண்டல ஐஜி, இப்போ மேற்கு மண்டல ஐஜியாக இருக்கக்கூடிய செந்தில்குமார். இவருடைய ஊரில் நடந்த ஒரு கொலையை கூட உள்ளூர் போலீஸாரை கண்டுபிடிக்க முடியலன்னா அது தனக்கு ஒரு பெரிய அவமானம் அப்படின்னு நினச்சிருக்காரு. அதுக்காக பெருந்துறை டிஎஸ்பிகிட்ட கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி பேசியிருக்காரு. அவர் வந்த வேகத்தில் பூபதியை தூக்கி அக்யூஸ்டாக காட்டிட்டு போயிட்டாங்க. பூபதி கொலை செய்கிறதுக்கான காரணங்கள் பல இருக்கலாம். ஆனால் இவங்க சொல்லக்கூடிய இந்த காரணங்கள் வெறும் சொத்தை காரணம்.
பக்கத்து காட்டை சேர்ந்த பொண்ணோட தொடர்பு இருந்தார். அந்த பொண்ணு கூட்டிகிட்டு வந்து துரையனுடைய வீட்டு மாடியில் கூட்டிகிட்டு போய் பேசிகிட்டு இருந்தார். அதை துரையும் வீடியோ எடுத்துகிட்டு அதை உங்கள் மனைவிக்கு அனுப்பிடுவேன்னு சொன்னால் அதனால் கொன்று இருக்கார் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இல்லை, அவருடைய நிலத்தை விலைக்கு வாங்குற முயற்சி பண்ணார், அவர் கொடுக்கலன்னு சொன்னதுனால கொன்னார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அவர் தொடர்பு வச்சுருந்த ஒரு பொண்ணோட இவர் தொடர்பு இருந்தது, அதுக்காக கொன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 3 காரணங்களுமே இந்த கொலைக்காரணத்தை ஏற்புடையதாக இல்லை. இந்த அளவில் தான் இந்த வழக்கை இவங்க விசாரித்து குற்றவாளியை கைது பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு வேதனைக்குரிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வு நடந்த சில நாள்களுக்கு பிறகு, அதாவது இந்த நிகழ்வு நடந்த சில நாள்களுக்கு பிறகு ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி மேகரையான் தோட்டம் அப்படிங்கிற இடத்துல ராமசாமி கவுண்டர், பாக்கியம்மாள் அப்படிங்கிற 2 பேர் அடையாளம் தெரியாதவரால் கொல்லப்பட்டு அவங்க வீட்டில் இருந்த ஒரு 16 பவுன் நகையும் 1.5 லட்ச ரூபா பணமும் கொள்ளை போயிருக்குது. இந்த நிகழ்வு தான் தமிழ்நாட்டையே புரட்டி போட்ட ஒரு நிகழ்வு. ஏன்னா தொடர்ந்து வாய்க்கால் கரையோரம் நடந்துக்கிட்டு இருக்கிற கொலைகளில் கடைசி கொலை இதாக இருக்கணும். இதுக்கு உடனடியாக முடிவெடுத்து குற்றவாளிகளை கைது பண்ணலைன்னா நான் பெரிய அளவில் போராட்டத்தில் குதிப்பேன், சிவகிரியில் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடக்கும்னு அண்ணாமலை அறிக்கை கொடுத்தாரு. எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் சின்ன சின்ன கட்சியினுடைய தலைவர்கள் உள்ளிட்ட சமூக அமைப்பு, சமூக ஆர்வலர்கள் எல்லாமே இந்த கொலையை ரொம்ப கண்டித்து பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கு பிறகு தான் அரசு தீவிரமாக அதில் செயல்பட ஆரம்பித்து ஒரு தனிப்படை அமைச்சு இந்த அரச்சலூரை சேர்ந்த 3 பேரை கைது பண்ணுறாங்க. இந்த ராமசாமி கவுண்டர் பாக்கியம்மாள் கொல்லப்பட்ட நிகழ்வுக்கு அமைச்சர் சு முத்துசாமியும் வந்து அந்த துக்க நிகழ்வுகளில் கலந்துக்கிறாரு. போகும்போது அந்த குடும்பத்தை சேர்ந்த கவிசங்கர் அப்படிங்கிறவங்களுடைய மகன்கிட்ட 5 லட்சம் ரூபா பணம் கொடுத்துட்டு போயிருக்காரு. இது அந்த பகுதியில் இருக்கிற திமுகவினரை உச்சகட்ட கடுப்பில் ஏற்றி வச்சிருக்குது. ஏன்னா இந்த நபர் துரையன் என்கின்ற அந்த துரைசாமி சவர தொழிலாளர் சமூகத்தை சேர்ந்த இவர் பரம்பரை பரம்பரையாகவே திமுகவை சேர்ந்தவர், திமுகவினுடைய வெறியர், திமுக அப்படின்னா உயிரியே குடிக்கக்கூடியவர். இவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க அத்தனை பேருமே, குடும்பத்தை சேர்ந்த அத்தனை பேருமே திமுக மேலே பற்றோட பாசத்தோடு இருக்கிறாங்க. இந்த துறையினுடைய நிகழ்வுக்கு அமைச்சரும் வரல, உள்ளூர் கட்சிக்காரங்களும் போகல, பொறுப்பாளர்களும் போகல, ஒரு இழப்பீட்டு தொகையும் அந்த பசங்க 2 பேருக்கு தரல. ஏன்னா அவங்க ரொம்ப சாதாரணமாக தினமும் ஒரு 100 ரூபா 150 ரூபா கூலிக்காகத்தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தை கூட இந்த கட்சிக்காரங்களும் அமைச்சரும் கண்டுக்காமல் அந்த குடும்பத்துக்கு கொண்டு போய் 5 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு 5 லட்ச ரூபா கொடுத்து தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அவங்க பொருளாதாரத்தில் மேம்பாட்டோடு இருக்கிறவங்க. அதே மாதிரி இந்த பகுதியில் தொழிற்சங்க தலைவராக இருந்த இன்னொரு நபர் கடந்த ஒரு 15 நாளைக்கு முன்னே இறந்து போயிட்டார். அவருடைய துக்க நிகழ்வுக்கு வந்த அமைச்சர் அங்கே 50,000 ரூபா மட்டும் கொடுத்துட்டு போயிருக்காரு. இதெல்லாம் திமுக கட்சிக்காரங்க மத்தியிலேயே ஒரு பெரிய அவப்பேரை ஏற்படுத்தி இருக்குது. தன்னுடைய கட்சிக்காக வாழ்ந்தவனை ஒரு குடும்பத்துக்கு இளவு கூட வரல, இன்னொரு குடும்பத்துக்கு 50,000 ரூபா கொடுத்துருக்காரு. சம்பந்தமே இல்லாமல் இன்னொரு குடும்பத்துக்கு 5 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. இது எல்லாமே இந்த உள்ளூர் கழக நிர்வாகிகள் சரியாக இல்லை, இவங்க அமைச்சருடைய கவனத்துக்கு இதெல்லாம் கொண்டு போயிருக்கணும். இப்படி கொண்டு போயிருந்தாங்கன்னா இந்த கட்சிக்காக பாடுபட்டு கட்சிக்காக உயிரிழந்து கட்சிக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறவனுக்கு ஒரு பிடிப்பு இருக்கும். ஆனால் இவங்க முழுக்க முழுக்க விளம்பரத்துக்காகத்தான் இன்றைக்கி எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெரும் குற்றச்சாட்டு அமைச்சர் மேலேயும் திமுக மேலேயும் இருக்குது.
இதையும் நம்ம எளிதில் கடந்து போயிட முடியாது. கட்சிக்காரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத சமீப காலமாக திமுக கைவிட்டுருச்சு அப்படிங்கிறது தெரியுது. இந்த துரையன் கொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு சரியாக ஒரு 3 மாதத்துக்கு பிறகு இன்னொரு கொலை அதே இடத்துல நடக்குது. அது எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, துரையன் கொலை செய்யப்பட்டதாக வழக்கில் கைது செய்யப்பட்ட இந்த பூபதி சிறையிலிருந்து திரும்பி வந்த சில நாள்களுக்கு பிறகு நடக்குது. நவம்பர் மாதம் 9ஆம் தேதி அன்றைக்கு இரவு பூபதியினுடைய வீட்டுக்கு வலது பக்கம் இருக்கிற ஒரு வீட்டில் பாப்பா அப்படிங்கிற மரமேறும் சமூகத்தை சேர்ந்த ஒரு வயதான அம்மா இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு 2 பசங்க, 2 பசங்களுக்கு திருமணமாகல, மகளுக்கு திருமணமாகி அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரப்பம்பாளையத்தில் குடியிருந்துகிட்டு இருக்காங்க. இந்த பசங்க 2 பேருமே அம்மாவோடு சமைச்சு சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சீனு கவுண்டர் அப்படிங்கிற ஒருத்தருடைய பண்ணையில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வயலை ஒட்டி இருக்கிற புறம்போக்கு நிலத்தில் குடியிருந்துகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலே அந்த இடத்துல குடியிருந்துட்டு இருக்காங்க. திருமணம் ஆகாமல் இருந்த அந்த அம்மாவினுடைய 2வது மகன் பேர் முருகன். அவருக்கு வயசு 50 ஆகுது. அந்த அம்மாவுக்கு வயசு 80க்கு மேலே இருக்கும். இந்த 2 பேரும் இருக்கிற அந்த வீட்டில் அந்த அம்மாவினுடைய கைகள் ரெண்டும் கட்டப்பட்டு வாயில் ஒரு துணி பந்து வச்சு அடைக்கப்பட்டு கட்டிலில் படுத்து கிடக்குறாங்க. அந்த சூழலில் அவங்க காதில் இருந்த 2 தோடும் கையில் இருந்த ஒரு மோதிரமும் காணாமல் போயிருக்குது. பக்கத்திலேயே தலையில் அடிபட்டு ரத்தம் வெளியில் வந்த நிலையில் அவருடைய மகன் உயிரிழந்து கிடந்திருக்காரு. பாப்பா என்கின்ற பழனியம்மாள் கை கட்டப்பட்ட நிலையில் கட்டிலில் கிடக்கிறாங்க. பக்கத்திலேயே அவங்களுடைய மகன் முருகன் தலையில் அடிபட்டு உயிரிழந்து கிடக்கிறாரு. இந்த சம்பவம் ஒரு விடிய காலை 3-4 மணி அளவில் தான் நடந்திருக்கலாம் அப்படின்னு அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. ஏன்னா காலையில் 6:30 மணிக்கு இவங்கெல்லாம் போய் பார்க்கும்போது தலையிலிருந்து ரத்தம் அப்போ தான் வடிஞ்சிக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னால் தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கணும். இது எப்படி வெளியே தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 6 மணிக்கு அந்த பக்கத்து காட்டை சேர்ந்த ஒரு பெரியவர் மாடு பால் கறக்கிறதுக்கு போவார். பால் கறக்க போகும்போதே இவர் ஒரு சத்தம் போட்டு போவார். பாப்பா என்னம்மா பண்ணிகிட்டு இருக்க, எந்திரிச்சியா அப்படின்னு கேட்பார். இந்த அம்மாவும் வீட்டுக்குள்ள சத்தம் போடும், இல்லை மகனும் எந்திரிச்சாங்க கவுண்டர் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லுவார். இவர் போய் பால் கறந்துக்கிட்டு வந்த உடனே தன்னுடைய பண்ணைக்கு இரவு நேரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக முருகனுக்கும் அந்த பாப்பாங்கிற அந்த வயசான அம்மாவுக்கும் ஒரு 6 லிட்டர் பால் அவங்களுக்கு கொடுத்துட்டு இவர் வண்டி எடுத்துக்கிட்டு சொசைட்டிக்கு போயிடுவார். அப்படி போன நபர் காலையில் 6 மணிக்கு பாப்பா பாப்பான்னு கூப்பிட்றாரு. பேச்சு வரல, வெளியில் லைட்டு மட்டும் எரிஞ்சிட்டு இருக்குது. என்ன ஏன் என்ன தூங்கிட்டு இருக்காங்க, எந்திரிக்காமல் இருக்காங்க அப்படின்ட்டு வீட்டை போய் எட்டி பார்க்குறாரு. எட்டி பார்க்கும்போது உள்ள லைட் எரியல, வெளியில் இருந்த லைட் வெளிச்சத்தில் உள்ள ரத்த வெள்ளத்தில் ஒருத்தர் அடிபட்டு கிடக்கிறது மட்டும் தெரிஞ்சிருக்கு. உடனே அவர் வெளியில் வந்து அவங்களுடைய மகள் மாரப்பம்பாளையத்தில் இருக்கிறவங்களுக்கு தகவல் சொல்லியிருக்காரு. நேராக வீட்டுக்கு போய் தகவல் சொல்கிறாரு. அந்த அம்மா தன்னுடைய மகனை கூட்டிகிட்டு 6 மணிக்கெல்லாம் அங்கே வந்துடுறாங்க. வந்து பார்க்கும்போது அவங்களுடைய அண்ணன் முருகன் தலையில் அடிபட்டு உயிரிழந்து கிடக்கிறாரு. அம்மாவுடைய கைகள் கட்டப்பட்டு வாயில் துணி வச்சு அடைச்சிருக்குது. அந்த அம்மாவால் எந்திரிக்கவோ போராடவோ முடியாது, ரொம்ப வயதான அம்மா. அந்த துணியெல்லாம் எடுத்து விட்டுட்டு என்னென்னு கேட்டிருக்காங்க.
4 பேர் வந்தாங்க, பையனை அடிச்சிட்டாங்க, என்னை கட்டி போட்டு காதில் இருந்த தோட்டையும் மோதிரத்தையும் பிடிங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கு. அதுக்கு பிறகு தொடர்ந்து பலரோட பேசவும் அந்த நினைவுகளிலிருந்து மீள முடியாதம்மா இப்போ பைத்தியம் பிடிச்ச மனநிலையில் உட்கார்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கொலையும் கிட்டத்தட்ட அதிலிருந்து அடுத்த வீட்டுக்கு அடுத்த வீடு, அதாவது அடுத்த ஒவ்வொரு வயலுக்கு அடுத்தடுத்து இருக்கிற மூணாவது வயலில் இருக்கக்கூடிய துரைசாமி கொல்லப்பட்ட விதமும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு. அந்த பகுதியில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் சமூகத்தை சேர்ந்தவங்க. இந்த நபர், இந்த கொலை செய்யப்பட்டு கிடக்கிற முருகனும் மிகவும் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மரமேறும் தொழிலாளர் சமூகத்தை சேர்ந்தவர். ஏற்கனவே இறந்து போன துரைசாமியும் சவர தொழிலாளர் சமூகத்தை சேர்ந்தவர். அதனால் இவங்களுக்கு பெரிய அளவிலான பின்புலமும் அங்கே ஆதரவுக்கான ஆளும் இல்லாத சூழலில் பெரும்பான்மை சமூகத்தினர் எடுத்த முடிவின்படி இது குடிபோதையில் இருந்த முருகன் வலிக்கு விழுந்து மண்டையில் அடிபட்டு இறந்து போயிட்டான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. முதல்ல போன அவங்களுடைய பொண்ணு அவங்க வாயில் துணி வச்சு அடைச்சிருந்தாங்க, காதிலிருந்து தோடு கழட்டிட்டு போயிட்டாங்க, கை ரெண்டு கட்டியிருந்தாங்க அப்படிங்கிறத வேறு யாரும் பெருசாக எடுத்துக்கல. இந்த சூழலில் உங்களால் இந்த உடலை இங்கிருந்து ஈரோடு எடுத்துகிட்டு போய் அல்லது திருப்பூர் எடுத்துகிட்டு போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி திரும்ப கொண்டாந்து அடக்கம் பண்ணுறதுக்கெலாம் வாய்ப்பில்லை, எரிச்சிருங்க அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. அடுத்த 2 மணி நேரத்தில் முருகனுடைய உடலை வாய்க்கால் கரையிலேயே வச்சு எரிச்சிடுறாங்க. இந்த நிகழ்வு நடந்த அன்றைக்கு இரவு, இந்த நிகழ்வு நடப்பதற்கு முன்போ அல்லது பின்போ இந்த கொலை சம்பவத்தை முடிச்சுட்டு கொலையாளிகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பூபதியினுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. பூபதி ஏற்கனவே சிறையிலிருந்து வந்ததுக்கப்புறம் இனிமேல் நம்ம காட்டுப்பகுதியிலே இருக்க வேணாம் அப்படிங்கிற பயத்துக்கு வந்துடுறாரு. ஏன்னா அடித்து கொல்லப்பட்டது வேற ஆள் தான் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா பக்கத்து தோட்டத்தில் இருந்த துரையன் அடித்து கொல்லப்பட்டது காரணம் நம்ம இல்லைங்கிறது அவருக்கு தெரியுது. அதனால் வீட்டை காலி பண்ணிவிட்டு நகரத்துக்கு போகிற முடிவில் எல்லா பொருளையும் நகரத்துக்கு கொண்டு போயிடுறாரு. ஒரு சிலிண்டரும் சில பொருள் மட்டும்தான் வீட்டில் இருந்திருக்குது. இந்த முருகன் கொலை நடந்ததுக்கு பிறகோ அல்லது முன்போ அந்த கொள்ளையர்கள் இவருடைய வீட்டையும் போய் உடைச்சி உள்ளே இருந்த எல்லா பொருளையும் பார்த்துட்டு போயிருக்காங்க. அது அப்போ எடுத்த வீடியோவையும் நமக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். வீடு முழுக்க நாசம் பண்ணிட்டு போயிருக்கு. இதை பற்றி இவர் போலீஸ் ஸ்டேஷனில் கண்டிஷன் பெயில கையெழுத்து போடும்போது காவல்துறையிலையும் சொல்லியிருக்காங்க. காவல்துறையினர் அடுத்த ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இந்த வழக்கில், அதாவது துரைசாமி கொல்லப்பட்ட வழக்கில் அவர் ஒரு சாட்சியாக இருக்கார், சாட்சியை நீ தான் கொன்னுட்டியா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டோன்னே துண்டக்கான துணியை கடன் ஓடிட்டார். அடுத்தும் போலீஸார் சொல்லியிருக்காங்க, சிவகிரி, காங்கேயம், வெள்ளகோவில், அரச்சலூர், கொடுமுடி இந்த டிவிஷனில் எங்கே கொலை நடந்தாலும் போலீஸ் நேராக உன் வீட்டுக்கு தான் வரும், கவனமாகறா அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு பிறகு இவர் இந்த பிரச்சனையை பற்றி பேசவே தயாராக இல்லை. தான் வீட்டில் கொள்ளை நடக்க முயற்சி பண்ணதை பற்றியும் வெளியில் யார்ட்டையும் சொல்ல அப்படியே விட்டுட்டார். ஆனால் இந்த நிகழ்வு ரெண்டுமே ஒரே நாள் இரவு தான் நடந்திருக்குது. இதை பற்றி சிவகிரி போலீஸார் ஒரு துளி கூட அக்கறை காட்டாமல் கட்டுக்காமல் விட்டாங்க. இப்போ இந்த விவகாரம் ஊர் முழுவதும் பரவலாக பேசப்பட்டதுக்கு பிறகு அந்த குடும்பத்தை சேர்ந்த அது பாப்பாவினுடைய மகள் மற்றும் பெரிய மகனை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. நவம்பர் 9ஆம் தேதி இரவு, அதாவது 10ஆம் தேதி அதிகாலை ஏதோ ஒரு நேரத்தில் அதே வாய்க்காமேட்டில் இருக்கக்கூடிய முருகன் கொல்லப்பட்டதும் அவருடைய அம்மா கை வாய் கட்டப்பட்டு அவங்க காதில் இருந்த ஒரு பவுன் தோடும் கையில் இருந்த ஒரு கால் பவுன் மோதிரமும் கொள்ளை போனதையும் போலீஸார் தங்களுடைய வழக்குகளில் பதிவு செய்யாமையே விட்டுட்டாங்க. இப்படி பல குளறுபடிகள் காவல்துறையில் நடந்துகிட்டு இருந்த இந்த சூழலில் தான் மே மாதம் 19ஆம் தேதி கைது செய்யப்பட்டு 20ஆம் தேதி நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட ஆச்சியப்பன், ரமேஷ், மாதேஸ்வரன் அப்படிங்கிற இந்த 3 குற்றவாளிகளும் கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட்டு, போலீஸார்கிட்ட பேசினது ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்தையே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்குது. குறிப்பாக 19 கொலைகளை எந்த தேதியில் ஆரம்பித்து எந்த தேதி வரைக்கும் நாங்கள் செஞ்சோங்கிறத வரிசையாக சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த விசாரணையின் போது 9-10 காவல்துறை அதிகாரிகள் அந்த ஒரு 6-7 மணி நேரத்தில் அவங்ககிட்ட போய் விசாரிச்சிருக்காங்க. அதாவது 19ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு கைது செய்யப்பட்டு 20ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு அவங்கள நீதிமன்றத்துக்கு அனுப்புகிற அந்த நேரம் வரைக்கும் விசாரித்த அதிகாரிகள் எல்லாருக்குமே தலை சுற்றுற அளவுக்கான தரவுகளை அவங்க சொல்லியிருக்காங்க. 3 பேரும் தனித்தனியாக விசாரித்த போதும், ஒரே நேரத்தில் வச்சு விசாரித்த போதும் 2016ஆம் ஆண்டு கொடுமுடி காவல் நிலைய எல்லையில் தொடங்கின ஒரு கொலையிலிருந்து 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி மேகரையான் தோட்டத்தில் நடந்த ராமசாமி பாக்கியம்மாள் கொலை வரைக்கும் 19 கொலைகளை பட்டியலிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த 19 கொலைகள் எப்போ நடந்தது, எங்கெங்கே நடந்ததுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.